அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களையும் அன்புடன் வேலூர் கம்பன் கழகம் அன்புடன் வரவேற்கிறது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக வேலூர் கம்பன் கழகத்தினுடைய தலைவரும் விஐடியுடைய இணைத் தலைவருமான அன்பிற்குரிய ஐயா ஜி வி செல்லும் ஐயா அவர்களை உங்களுடைய கரவொலியோடு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தலைமையுரையாக வழங்கவிருக்கின்ற வேந்தர் வி வேந்தர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கவியரசர் கண்ணதாசன் அவருடைய தந்தை ஒரு நண்பர் என்கின்ற தலைப்பிலே உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற காந்தி கண்ணதாசன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இலக்கிய சுடர் வழக்கறிஞர் திரு ராமலிங்கம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பேராசிரியர் கவியருவி முனைவர் திமு அப்துல் காதர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஊரிஸ் கல்லூரியுடைய நிதி ஆளுநர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முன்னிலை வகிக்கின்ற தமிழ்ச்செம்மல் கவிஞர் மா ஜோதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். உழவன் உழவர் கே உழவன் கே எம் பாலு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். துவக்க உரையாற்ற இருக்கின்ற பேராசிரியர் முனைவர் தியேட்டர் ராஜ்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அரங்கில் உள்ள அனைவருக்கும் நாம் அணக்கும் நல்ல தமிழ் வணக்கம்.
காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், கவிதைகளை படைப்பதற்காகவே கடவுளால் படைக்கப்பட்டவர் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை கொண்டாடும் விழா. வேலூர் கம்பன் கழகமும் ஊரிசு கல்லூரி தமிழ்துறையும் ஒருங்கிணைந்து நடத்தும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள தங்கள் அனைவரையும் அகம் மலர்ந்து முகம் மலர்ந்து வரவேற்று மகிழ்கிறோம். நிகழ்வின் தொடக்கமாக தரணி ஆண்ட தமிழன்னைக்கு வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து வழங்கிட சத்துவாச்சாரி சாந்திநிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடைந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
காலத்தால் மறைந்து போகாத பா மனம் வீசும் கவி மலர்களால் கவிதாஞ்சலி செய்த கவியரசருக்கு பூமணம் வீசும் புஷ்பங்களால் மலரஞ்சலி செய்யும் நிகழ்வு. மலர் தூவி மா கவியை போற்றிட அரங்கில் உள்ள அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் அன்போடு அழை.
புழுதிவாரி தூற்றுகிறவர் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்ற கவியரசரின் சூளுரையோடு என்னுடைய வரவேற்புரையை துவக்குகிறேன். சிறப்புமிக்க வேலூர் கம்பன் கழகமும் வேலூர் ஊரிசு கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து கொண்டாடுகின்ற கவியரசர் கண்ணதாசன் விழாவின் தலைவர், வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் வேந்தர் அவர்கள் உள்ளிட்ட பெருமைக்குரிய இந்த அவைக்கு என் பணிவான வணக்கம். தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் என்ற உயர்ந்த குறிக்கோளோடு உலகத் தமிழர்களுக்காக தமிழியக்கம் என்ற மாபெரும் இயக்கத்தின் நிறுவனராக தலைவராக பொறுப்பேற்று தமிழகம் மட்டுமல்லாது உலகளாவிய அளவில் தமிழ் தொண்டாற்றும் உயர்கல்வி தந்தை, உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் வரிசையில் இடம்பெற்று வேலூரின் அடையாளமாக விளங்கும் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் வேந்தர் அவர்களையும், விழாவின் நோக்க உரையாளர் வேலூர் கம்பன் கழகத் தலைவர், இன்றைய கவியரசர் விழாவின் மூலவர் விஐடி பல்கலைக்கழக துணைத் தலைவர் பசுமை நாயகன் முனைவர் கோவி செல்வம் அவர்களையும், கவியரங்கங்களில் எழுதி படிக்காமல் அத்தனையும் மனதிலே நிறுத்தி நாவசைத்தால் கவியருவியாக கொட்டும் ஒரே கவிஞர் பேராசிரியர் கவிமாமணி ஜூனியர் கவிக்கோ அண்ணன் அப்துல் காதர் அவர்களையும், காலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் மாலையில் இலக்கிய பட்டிமன்றங்களில் நீதிபதியாகவும் மாறி மாறி வாதிடுவதையும் தீர்ப்பளிப்பதையுமே தொழிலாக கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய நண்பர் அண்ணன் இலக்கிய சுடர் வழக்கறிஞர் ராமலிங்கம் அவர்களையும், நூற்றாண்டு கண்ட பாரம்பரியமிக்க ஊரிசு கல்லூரி தமிழ்துறை தலைவர், தமிழ் மீது தீரா காதல் கொண்ட பேராசிரியர் முனைவர் தியோடர் ராஜ்குமார் அவர்களையும், ஊரிசு கல்லூரி நிதி ஆளுநர் டாக்டர் காலேப் நோபல் சந்திரன் அவர்களையும், ஊரிசு கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு வகிக்கும் டாக்டர் ஆனி கமலா பிளாரன்ஸ் அவர்களையும், கவியரசரின் இரத்த உறவாக பெற்ற மகனாக கவியரசரின் சதை கல்வெட்டாக விளங்கும் பெரும்பேறு பெற்ற திரைப்பட இயக்குனர், யூடியூப் மூலமாக அன்றாடம் கவியரசரின் புகழ் பரப்பும் மரியாதைக்குரிய தம்பி அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களையும், கவியரசரின் பித்தராக தலையாய ரசிகராக விளங்குவதால் இன்றைக்கு விழாவில் கண்ணதாசன் ரசிகமணி என்ற உயரிய விருதை பெறும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் கே பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் வேலூர் கம்பன் கழக ஆட்சி மன்ற குழுவில் அங்கம் வகிக்கும் கம்பன் கழக துணைத் தலைவர் தமிழ்ச்செம்மல் கவிஞர் ஆற்காடு அண்ணன் மா சோதி அவர்களையும், முன்னிலை வகிக்கும் வேலூர் கம்பன் கழக ஆட்சி மன்ற குழுவில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர் ராணிப்பேட்டை உழவன் கே எம் பாலு அவர்களையும், முன்னிலையாளர் வணிகர் சங்கத் தலைவர் இராப்பா ஞானவேலு அவர்களையும், வேலூர் கம்பன் கழக பொருளாளர் மரியாதைக்குரிய ஆ திருநாவுக்கரசு அவர்களையும், விழா சிறக்க அரும்பாடுபட்ட வேலூர் கம்பன் கழக இணைச் செயலாளர் தம்பி ராசேந்திரன் அவர்களையும், வேலூர் கம்பன் கழக ஆட்சி மன்ற குழு நிர்வாகிகள் யாவரையும் எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு திரளாக வருகை தந்திருக்கும் தமிழ் ஆர்வலர்கள், அன்பார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள், பத்திரிகையாளர்கள், ஊடக இயலார்கள், ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வேலூர் கம்பன் கழக கவியரசர் கண்ணதாசன் விழாக்குழுவினர் சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். எழுச்சியோடு கொண்டாடும் கவியரசர் விழாவில் கவியரசரின் கவிதைகள், திரைப்பட பாடல்கள், கதைகள், கட்டுரைகள், தத்துவங்கள் பற்றியெல்லாம் சிலவற்றையேனும் சொல்ல என் மனம் விரும்பினாலும் வேலூர் கம்பன் கழகம் வகுத்த நெறிமுறைகளிலிருந்து என்னால் மீற முடியாது. வரவேற்புரைக்காக எனக்கு வழங்கப்பட்ட நேரம் பத்து நிமிடங்கள். அதற்குள்ளாக நிறைவு செய்ய வேண்டும். இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அவதரித்த கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சரியாக நாற்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் சிந்தனையை நிறுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து அறுபது வயதை கடந்தவர்கள் கவியரசரை நேரில் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஐம்பத்தைந்து அறுபது வயதை கடந்தவர்கள் மாத்திரம்தான் கவியரசரை நேரிலே பார்த்தும் அவருடைய சொற்பொழிவுகளை கேட்டும் அவருடைய கவிதைகளை ரசித்தும் அவருடைய கவியரங்கங்களை கேட்டும் பெருமைப்பட்டிருக்கலாம். இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் அவர் பெயரால் வேலூரில் விழா எடுத்தவுடன் இளைஞர்கள், பெரியவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் வருகை வருகை தந்திருக்கிறீர்கள் என்றால் அதுதான் கவியரசு கண்ணதாசன் என்ற மாபெரும் ஆளுமையின் வெற்றியின் சூட்சமம். கம்பராமாயணம் என்ற காப்பியத்தை யாத்த கம்பர் அவதரித்து தொள்ளாயிரம் ஆண்டுகள் தான் ஆகிறது. உலக பொதுமறையாக உலகம் ஏற்ற திருக்குறளை யாத்த திருவள்ளுவ பெருந்தகை அவதரித்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இவர்களையெல்லாம் யாரும் நேரில் பார்த்ததில்லை. ஆனாலும் தமிழகமெங்கும் கம்பன் கழகம் கழகங்கள் அமைத்து கம்பனை இன்றும் கொண்டாடுகிறார்கள். திருவள்ளுவரை உலகளாவிய அளவில் இன்றும் வியந்து போற்றுகிறார்கள் என்றால் தமிழ் உள்ளவரை, தமிழர்கள் உள்ளவரை மக்கள் மனதிலே வாழ்கிறார்கள், வாழ்வார்கள் என்று பொருள். கவியரசர் கண்ணதாசனும் இன்னும் பல்லாண்டு காலம் மக்கள் மனதிலே வாழ்வார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் கிடையாது. விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெருமக்களின் நேரத்தை மதித்து விழாவினை குறிப்பிட்ட நேரத்தில் துவக்கி குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்க வேண்டும். இதுதான் வேலூர் கம்பன் கழக கழகத்தின் கோட்பாடு. இந்த ஆண்டு கவியரசரின் தொண்ணூற்றி ஒன்பதாவது துவக்க ஆண்டு. இனி வரும் ஒவ்வொரு ஆண்டும் வேலூர் கம்பன் கழகம் வேலூரில் கவியரசர் கண்ணதாசனின் புகழ் பாடும் என்ற உறுதிமொழியுடன் மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதலாவதாக ஆற்காடு தமிழ்ச்செம்மல் கவிஞர் மா சோதி ஐயா அவர்கள்.
ஒரு தலைமுறைக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு இன்றுக்கு க இன்றுக்கெல்லாம் தமிழ் நிலைத்திருக்கின்றதோ, கம்பர் எப்படி நிலைத்திருக்கின்றாரோ அதுக்கு ஈக்குவல், அதுக்கு இணையாக கண்ணதாசன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கண்ணதாசன் பாடல்களில் எத்தனையோ பாடல்கள் சிறப்பாக இருக்குது, சொல்லி வரலாம். காலத்தை க காலத்தில் கருத்தில் கொண்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்று அந்த ஒரு உறுதிப்பாடோடு நானும் இங்கே உங்கள் முன் நிற்கின்றேன். கண்ணதாசன் பாடல் ஐயாயிரத்து சில்லற பாடல் எழுதியிருக்கின்றார். அதில் வந்து ஒரு முறையாக வரிசைப்படுத்தி பார்க்கலாம்னு ஒரு சும்மா ஒரு படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு இதுவாக, அதாவது இலக்கணத்தில் சொல்லுவாங்க, ஒரு பதத்தை முன்னிறுத்தி முதல் பாடலே வரும் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அதை அந்தாதி முதல் பாடலில் வருகின்ற கடைசி சொல்லை ரெண்டாவது பாடலில் வைத்து பாடக்கூடிய ஒரு முறையை அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த முறையில் சும்மா விளையாட்டாக அது வரிசைப்படுத்தி பார்த்தேன். மிக அருமையாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லா பாட்டும் ஒரு அடங்கி போச்சு. ஒரு இதில் எவ்வளோ எழுதினே போகலாம், அந்த அளவுக்கு ஒரு ஒரு சொல்லையும் அவர் முன்வைத்து மிக அழகாக பாடினார். உதாரணத்துக்கு ரெண்டு மூணு சொல்கிறேன். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதார் கண்ணே அப்படின்னு தொடங்கி அந்த கண்ணேன் முடிந்த உடனே கண்ணா கருமை நிற கண்ணான் அடுத்த பாடலை பார்த்தா அந்த கண்ணனுடைய அப்படியே வருது. கண்ணெதிரே தோன்றினால் கனி கனிமுகத்தை காட்டினால் என்று அப்படியே அந்த கண்ணனுடைய வரிசையிலேயே எத்தனையோ பாடல் எழுதியிருக்கின்றார். இப்படியெல்லாம் ஒரு அழகாக இந்த பாடல் பாடி கடைசியிலே மிக சிறப்பாக க கடைசி பாட்டில் கண்ணே கலைமானே என்று ஒரு அழகான பாடலை பாடியிருக்கின்றார். அதோடு சரி, அவருடைய பாடல் அவருடைய அவருடைய இறுதி மூச்சிலே இதுதான் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய கடைசி பாட்டு என்பார்கள். அவருக்கு அவரே எழுதி கொண்ட தாலாட்டு பாட்டா என்னவோ தெரியவில்லை. இதற்கு மேல் நிலையான தூக்கம் தூங்குவேன் என்று எழுதிவிட்டாரோ என்னவோ, எழுத்து விட்டாரோ என்னவோ, இறைவா அவருடைய புகழ் நிலைத்திருக்க வேண்டும், நீடித்திருக்க வேண்டும், இந்த வாய்ப்பு எங்களுக்கு தொடர வேண்டும் என்று பாராட்டி கம்பன் கழகத்துக்கு சார்பாக வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.